யாத்திராகமம் பதினான்கு பதிமூணுல வேதம் சொல்லுது, இன்று கண்ட எகிப்தனை நீ என்றைக்கும் காண மாட்டாய் என்று வேதம் சொல்லுது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு எகிப்தியனை போல பல பாடுகளின் மத்தியில, நெருக்க மத்தியில, உபத்திரத்தின் மத்தியில, கசக்கி பிடுங்கிற மனிதன் மத்தியில வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். எகிப்தின் ஆவி ஒரு மனிதன் ஒடுக்கும், ஒரு மனிதனை வாழ்க்கையில் சிதன சிதறிக்க பண்ணும், அவன் சம்பாதித்த எல்லா பொருளும் வீணாய் செலவு பண்ணப்படும். இந்த பட்ட நிலைமையில, இப்படிப்பட்ட நிலைமையில உன் வாழ்க்கை, உன் தொழில் பல விதங்களில் நீ காண் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாயோ, ஆண்டவராய் தேவனாய் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றார், இன்று கண்ட எகிப்தனை ஒருபோதும் ஒரு நாளை காண மாட்டாய். ஏனென்றால் உனக்காக இயேசு கிறிஸ்து எகிப்தில் சிந்தின இரத்தத்தை இன்றைக்கு உன்மேலே தெளித்து விடுதலை தர தேவனாக இருக்கிறார். அன்றைக்கு நிலைக்கால வாசல் இரத்தத்தை பூசி கர்த்தர் ஜனங்களை எப்படி எகிப்து வெளியே கொண்டு வந்தாரோ அதே போல் இன்றைக்கு எகிப்தின் ஆவிகளுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னை விடுவிக்க முடியாது. தேவனுடைய ரத்தம் உன்மேலே விழுந்து கொண்டு இருக்கிறது. அந்த ரத்தத்தை மூழ்கி ஜெபிக்கும் போது, ஆண்டவர் ரத்தம் உன்னை கழுவும் பொழுது அந்த எகிப்துக்கு எல்லா கிரிவிட்டு வெளியே வருவாய். எகிப்திலே நசுக்கப்பட்ட நிலைமையிலிருந்து வெளியே வந்தது போல இன்றைக்கு எகிப்தின் ஆவி நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு மனம் மடிவாயிருக்கிற உன்னை விடுவிக்கவே இயேசு கிறிஸ்து பூமியில் கல்வாரத்தை சிந்திருக்கிறார். அதுக்காகவே இயேசு கிறிஸ்து வந்தார், மரித்தார், மீண்டும் உயிரோடு எழும்பியிருக்கிறார். அந்த தேவனை இருக பற்றிக்கொள், அவரை நம்பு, விசுவாசி. கர்த்தர் எகிப்திலிருந்து உனக்கு பெரிய காரியத்தை விடுதலை தந்து ஆசீர்வதிக்கிற தேவனாக, சமாதானமாய் சந்தோஷம் வாழும்படியாக கர்த்தர் உன்னோடு கூட கைப்பிடித்து நடத்துகிற தேவனாக இருப்பாராக. ஆமேன், ஆமேன்.